வாங்க, காலையிலே இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியலுக்காக முருங்கைக்கீரை ஒடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. தலை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் சரி ஒடிச்சிடலாம். பூவு இப்போது பூ லைட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் பிஞ்சு இறங்கினா ஒடிக்க முடியாததுக்காக வந்தாச்சு. ஒடிச்சு பாருங்கள், நல்லா இருக்கிறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தேவைப்பட்டதெல்லாம் உருவி எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஆனால் தலை மழை பேஞ்சுனே இருந்ததுனால நல்லா செழிப்பாக மரம் வளர்ந்துருக்குது. நிறைய இப்போ பூவு இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா பிஞ்சு இறங்கும், அதுக்கப்புறம் அதையும் ஒடிக்கிறதுக்கு மனசு வராது. அதனால் இப்போவே ஒடிக்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி காலையிலே வந்துட்டோங்க ஒடிச்சு உருவலான்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வேர்க்கடலை கொஞ்சம் உரிச்சிக்கலாம் கீரைக்கு போடுறதுக்காக. இந்த வேர்க்கடலை உரித்து அதை வறுத்து அதை பொடி பண்ணி கொஞ்சம் கீரையில் போட்டால் நல்லாயிருக்கும். அதனோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உரிச்சிட்ருக்கேன். உரிக்கலாம் வாங்க. ஒரு வழியாக உரிச்சு ஆச்சு. இது சுத்தம் பண்ணிட்டு வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இதை நல்லா வறுத்து ஆற வச்சுங்களா மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் எழுந்துரும். அதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். அதோட வெளியவும் அடுப்பு பற்ற வச்சு விட்டாச்சு கீரை வேகிறதுக்காக. நாங்கள் கீரையும் போட்டாச்சு, வேகட்டும். சரி, இது போட்டு விட்டுட்டு இது வேகிறதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கும் பொரியலுக்கும் தேவைப்பட்டது வெங்காயம் பூண்டெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. பாருங்கள், கீரையும் வெந்தாச்சு. பாருங்கள், கீரை பொரியலுக்காக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை பெரிய வெங்காயம் போட்டு ஒரு பாதி வதக்கந்தும் கீரைக்கு தேவையான அளவுக்கு அதிலே உப்பு, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள் தான் ரெண்டு ஸ்பூன் போட்டு லைட்டாக பரட்டி எடுத்துக்கலாம்.
இதோட கொஞ்சம் திருகி வச்சுருக்க தேங்காய் இதோட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு கிளறு மட்டும் கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது கீரை பொரியலுக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு வெங்காயமும் பூண்டும், சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன், சின்ன வெங்காயம் பூண்டும் ரெண்டும் போட்டு வதக்கலாம். இது ஒரு பாதி வதங்கட்டும். அதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி ஒரு பாதி வதங்கினதும் ரசத்துக்கு தேவையான மிளகாத்தூளும் உப்பும் இதில் கலந்து வதக்கிக்கலாம். வெளியே உரலில் கழுவி வச்சுருக்கிறேன், போய் உரலில் ஆட்டிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறத விட உரலில் அரைச்சா நல்லாயிருக்கும். அதனால் உரல்லையே கொட்டி ஆட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக வெளியே வந்தாச்சு. இதோட ஒரு கொஞ்சம் பச்சை வேர்க்கடலை ஒரு கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்திக்கிறேன். அது நல்லா வாசனை, அது அவ்வளோ நல்லா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், அது கொஞ்சம் டேஸ்ட்டும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்திக்கிறேன். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் செய்வோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க. சரி, இது ஒரு வழியாக ஆட்டி ஆச்சு. இப்போ ரசத்துக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் தாளிப்பு வடகம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கீரை தண்ணியில் கரைச்சி வச்ச புளியை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அது கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறட்டும். சூடு ஏறினதும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோங்க இல்லையா ஆட்டியே, அதையும் இதோடவே நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இது அதிகமாக கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக சூடு ஏறினாலே போதுமானது. அந்த புளியோட பச்சை வாசனை போகிறதுக்காக தான். ஏன்னா ஏற்கனவே இதை வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, ரசமும் முடிஞ்சது. கொண்டு வந்து ரசம் தண்ணியில் வந்து கீரை வேச்சி வடித்து வச்சுருக்கிற அந்த தண்ணியில் வந்து இதை ஊற்றி கலந்துட்டோம்னா ரசம் ரெடி. அவ்வளோதாங்க, ரசம் வேலை முடிஞ்சது. அடுத்தது கீரையை பார்க்கலாம். கீரை நல்லா ஆறிட்டு இருந்தது. அதை அதில் இருக்கிற தண்ணி இல்லாமல் கீரையை புழிஞ்சு எடுத்துக்கின்னு ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம்.
இதோட நம்ம கீரை பொரியலுக்காக ரெடி பண்ணி வச்ச வெங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையும் அதில் போட்டு சேர்த்திக்கலாம். அடுத்தது வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம் மிக்சியில் போட்டு, அதையும் இதோட சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டு எடுத்து வைக்க வேண்டியதான். பாருங்கள், கீரை ரசம், கீரை பொரியல், சாதம். இந்த முருங்கைக்கீரை ரசம் அவ்வளோ நல்லா இருக்குங்க.